Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான 140 ஏக்கர் உப்பளத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த உப்பளம் எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா, தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்ச 140 ஏக்கர் உப்பளத்தை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த 140 ஏக்கருமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே பட்டா லேண்டு தான். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உப்பளத்தில் லீஸ் 100 ஏக்கர் 200 ஏக்கர்னு லீஸ் லேண்ட் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 140 ஏக்கருமே உங்களுக்கு பட்டா லேண்டு தான். 140 ஏக்கருமே உங்களுக்கு ரன்னிங் கண்டிஷனில் தான் உள்ளதான். இந்த உப்பளத்தில் பார்த்தீங்கன்னா மொத்தம் உங்களுக்கு வந்துட்டு 12 போர், அதாவது உப்பளத்துக்கு தண்ணி நிறைக்கிறதுக்காண்டி 12 போர் இருக்குது. இபி ஃப்ரீ சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபுல்லாகவே பாருங்கள், எல்லாமே ரன்னிங் கண்டிஷன் தான். பாருங்க, உங்களுக்கு பார்க்குறது எல்லாமே தெரியுது. நடுசில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 அடி பாதை, அதாவது ஒரு டாரஸ் உள்ளே வர்றதுக்கும் ஒரு டாரஸ் வெளியே போகிறதுக்குன்ட்டு 40 அடி பாதை போட்டு பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், உப்பு அறுவடை பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ நல்ல வருமானம் வரக்கூடிய ஒரு உப்பளம் தான். 140 ஏக்கர் தான் இப்போ சேலுக்கு நம்ம கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா, ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஸோ பாருங்கள், நம்ம நேரில் உட்கார டைமில் கொஞ்சம் உங்களுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரலாம். ஸோ பாருங்கள், ஃபுல்லாக ரன்னிங் கண்டிஷனில் நல்ல உப்பு விளையக்கூடியதான். இதோட டிகிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 டிகிரிலேருந்து 13 டிகிரி வரைக்கும் இதில் உப்பு விளையுது. ஸோ நல்ல அழகான ஒரு உப்பளத்தை தான் நம்ம இன்றைக்கி சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி வரக்கூடிய ஓடை, உப்பளம் எல்லாமே நல்லா கிளியராக இருக்குது. அதிக வருமானம் வரக்கூடிய ஒரு உப்பளம் தான் இது நம்ம கொண்டு வந்திருக்கோம். ரேட்டும் நான் சொல்லிட்டேன், ஒரு ஏக்கருக்கு 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் குறைச்சி பேசி வாங்கி தரலாம். ஸோ பாருங்கள், உப்பளம் நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க உப்பளம் தேவை அப்படின்ட்டு. ஸோ இப்போ அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு முறையாட்டு நம்ம அந்த உப்பளத்தை இன்றைக்கி ப்ரொமோட் பண்ணுறோம். பாருங்கள், தூத்துக்குடி மாவட்டத்தில் பல நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாதுங்க. ரேட்டும் நல்லா ரீசனபிள் ரேட்டு தான் வந்திருக்குது. பார்க்குறீங்க, நல்ல செழிப்பான லேண்டு, செழிப்பான சொல்லியாச்சு, நல்ல விளைச்சல் அதிகம், உப்பு விளைச்சல் அதிகமான ஒரு லேண்டை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ஒரு ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க, தூத்துக்குடி மாவட்டம். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான 140 ஏக்கர் உப்பளம் உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய எல்லா புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.